ஹாய், இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாரிகனை கூட்டிகிட்டு ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறோம். எங்கே அப்படின்னா துறையூர் போக போகிறோம். மோகனோட பெரியப்பா பையனோட வெட்டிங் ரிசப்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக. இதுதான் தாரிகன் அட்டன் பண்ண போகிற ஃபர்ஸ்ட்டு ஃபங்க்ஷன். ஓ, பேக்கிங் எல்லாம் அப்படியே அமளி துமளிக்கு நடுவில் வந்து அவனுக்கு வேணுங்கிறது எல்லாமே கரெக்டாக ஒரு 24 ஹவர்ஸ் தான். இன்றைக்கி ஈவினிங் நாங்கள் இப்போ ஒரு 4 o'clock கிளம்புறோன்னா நாளைக்கு இந்நேரத்துக்குலாம் திரும்பி வீட்டுக்கே வந்துடுவோம். ஸோ அந்த கேப்புக்குள்ளே தேவையான ஃப்ரூட்ஸு, இன்ஸ்டன்ட் ஹோம்மேடு சர்லாக், அப்புறம் ஸ்மாஷ் பண்ணுறதுக்கு வந்து ஸ்மாஷரு, ஃபோர்க்கு, பீலரு, ஸ்பூனு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டேன். அவன் காரில் ஏறி ஒரு 15 மினிட்ஸில் தூங்க ஆரம்பித்தவன் வழி ஃபுல்லாக தூங்கிட்டே தான் வந்தான். நானும் வேடிக்கை பார்த்துட்டே வந்தேன். இப்போல்லாம் அடிக்கடி வெளியில் போய் போய் இதான் பேக் பண்ணணும், இதுதான் தேவைப்படும்னு ரஃப்பாக எனக்கே ஒரு ஐடியா வந்துருச்சு. அதனால டக்கு டக்குன்னு பேக் பண்ணிடுறேன். இப்போல்லாம் ஃபஸ்ட்டு இனிஷியலாக பேக் பண்ணும்போது தான் அப்படியே ரொம்ப மண்டை காய்ச்சலாக இருந்துச்சு. ஐயோ எல்லாம் எடுத்துட்டோமா, இது எடுத்துட்டோமா, அதை எடுத்துட்டோமான்னு ரொம்ப அப்படியே சிரமப்படுவேன். இப்போல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அங்கே வந்து எங்களுக்கு ரூம் அவங்களே புக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அங்கே துறையூரில் தங்கமயில் ரூம்ஸ்ன்னு சொல்லிட்டு புக் பண்ணியிருந்தாங்க. ரூம்லாம் செம்ம நீட்டாக இருந்தது, எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருந்தது. சும்மா நான் ஒரு ஐடியாக்காக உங்களுக்கு காமிக்கிறேன். கரெக்டாக அந்த ரூம் வாசலில் அங்கே காரை நிறுத்தினதுமே முழிச்சான் தம்பி. அதுக்கப்புறம் சரி ஓகே, இனி வெட்டிங் ரிசப்ஷன் அட்டன் பண்ணுறப்போ எந்த பிரச்சனையும் இருக்காது, அவனும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஏன்னா காரில் ட்ராவல் ஃபுல்லாக அந்த 1.5 ஹவர்ஸ் அவன் தூங்கிக்கிட்டதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. குள்ளே வந்தோடனே நான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடுத்தேன். ரெண்டாவதாக என்ன பண்ண தெரியுமா, நான் எந்த ஹோட்டல் ரூம்குள்ளே போனாலும் அது என்னோடய இடம் மாதிரி ஃபீல் பண்ணுறதுக்கு எது எது எனக்கு ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கு வந்து திங்ஸ் வேணுமோ அந்தந்த இடத்துல கரெக்டாக வச்சுருவேன், தம்பியோடது என்னோடதெல்லாம். அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எல்லாம் டக்கு டக்குன்னு ரெஃப்ரெஷ் ஆகி ரெடி ஆகிட்டு ரிசப்ஷன் கிளம்பியாச்சு. நான் ஸ்டே பண்ணியிருந்த ரூம்லேருந்து ஒரு 5-10 மினிட்ஸ் கார் ட்ராவல்லே வந்து வந்துடுச்சு இந்த மண்டபம். போயிட்டு உள்ளுக்குள்ளே எந்த வீடியோவுமே எடுக்கலை, செம்ம பிஸி. தம்பியையும் வச்சுட்டு அவனுக்கும் ஃபீட் பண்ணிவிட்டு அப்பா அம்மாவை சாப்பிட சொல்லி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நானும் என் ஹஸ்பண்டும் சாப்பிட வந்துட்டோம். அங்கே கூட எனக்கு என்ன தோணுச்சு தெரியுமா, இந்த தோசையை பார்த்தோன்னே அடடா பாசிப்பயிரில் தோசை பண்ணலாமே, வீட்டுக்கு போயிட்டு தாரி எனக்கு முதல்ல ஒரு நாள் பாசிப்பயிரில் தோசை பண்ணி தரணும் அப்படின்னு நான் மனசில் நினச்சேன். இப்போல்லாம் வெளியில் எங்கேயாவது போனாலும் எனக்கான டைமுன்னு நான் எடுத்துக்கிட்டாலும் அந்த நேரத்துலையும் எனக்கு மைண்டுக்கு வர்றது வந்து தாரிகன் தான். ஒரு மாதிரி இந்த ஃபீலும் நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட் டே மார்னிங் நைட்டு வந்து செம்ம டயர்டு, எல்லாருமே தூங்கிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் தம்பியை வந்து என் ஹஸ்பண்ட் கிட்டே கொடுத்துட்டு நானும் எங்கள் அம்மாவும் கிளம்பி டீ குடிக்க போகலான்னு போனோம். இது வந்து ஒரு ரிச்சுவல் மாதிரியே நானும் வச்சுருக்கோம், நானும் அம்மாவும் வச்சுருக்கோம். எங்களுக்கு தெரியாத ஒரு ஊருக்கு போயிட்டு அங்கே எங்கேயாவது பக்கத்தில் ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் நடந்து போய் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறது இல்லை சாப்பிட்றது அந்த மாதிரி பண்ணுவோம். திரும்பி வீட்டுக்கு ரூமுக்கு வரும்போது என் ஹஸ்பண்டுக்கு வடை வாங்கிட்டு வந்தேன். வந்துட்டு தான் தாம்பூல பையில் என்னெல்லாம் கொடுத்தாங்கன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். ஒரு குட்டி ஒயிட் கலர் டர்க்கி டவல் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து கடலை மிட்டாய் கொடுத்துருந்தாங்க.
தென் ஒரு சாத்துக்குடி இருந்துச்சு. அப்போவே யோசிச்சிட்டேன், ஓகே சாத்துக்குடியை வந்து உதுத்து பல்பெல்லாம் எடுத்து தம்பிக்கு இப்போ கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் விதை பந்துன்னு சொல்லி ஒன்று கொடுத்தாங்க. இது வந்து மயில் கொன்றையோட விதை வந்து கொடுத்துருந்தாங்க. வீட்டுக்கு போயிட்டு கண்டிப்பாக விதைச்சிட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். அதனால செடி வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி ஆக்சுவலி சாட்டர்டே வந்து ரிசப்ஷன். நாங்கள் கிளம்பி அங்கே துறையூர் ரீச் ஆனது வந்து Saturday night wedding reception. Sunday வந்து கறி விருந்து. இப்போ நாங்கள் கறி விருந்துக்கு தான் வந்து ரெடியாகி போயிட்டுருக்கோம். அங்கேயே வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு தம்பிக்கு தயிர் சாதம் கொடுத்துட்டு நாங்கள் வந்து கெடா விருந்தில் வந்து செம்மையாக சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அங்கே மண்டபத்துலேயே இருந்துட்டு எல்லாருக்கும் வந்து டாட்டா பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படி உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி வர்ற வழியில தான் மணவாசி கிட்ட நம்ம காந்தி கிராமத்தில் இருக்க விஜயகிருஷ்ணா ஹோம் நீட்ஸ் வந்து மணவாசி கிட்டேயும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே வந்து கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு ஏதாவது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தேவைப்படுறது இருந்துச்சுன்னா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவுக்கு பார்த்தோம். நம்ம கரூரில் மேனுஃபேக்சர் ஆகிற அந்த ஹேண்ட்பேக்ஸு, டோட் பேக்ஸு, பர்ஸ் அதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இந்த பாக்ஸை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் நான் வாங்கியிருப்பேனா மாட்டேனா, கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, மேக்ஸிமம் அங்கே இருக்கிறது எல்லாமே இங்கேயும் இருக்கும். சிலது காந்தி கிராமத்தில் இல்லாதது மணவாசியில் இருக்கும், மணவாசியில் இல்லாதது காந்தி கிராமத்தில் இருக்கும். கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா வந்து அப்டேட் பண்ணிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற வந்து சேல்ஸ் கேர்ள் அக்கா சொன்னாங்க.
இந்த ஃபுல் விலாகுமே நான் ஷார்ட்ஸாக போடுற ஐடியாவில் தான் எடுத்தேன். அப்புறம் பார்த்தா கிட்டத்தட்ட 5 மினிட்ஸ் கிட்ட வரவும் சரி ஃபுல் விலாகாகவே போட்டுடலாம் அப்படின்னு இப்படி போர்ட்ரேட்டில் எடுத்ததையே போட்டுட்டேன். லேண்ட்ஸ்கேப்பில் இந்த விலாக் வராது, போர்ட்ரேட்டில் தான் வரும். சாரி, கோச்சிக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங் this video.